Hi friends, good evening. இது 500 ரூபாய் note, happy birthday note, 9UG 201183. இந்த டேட்டில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த பிறந்தநாள் நோட்டை அவர்களுடைய பிறந்தநாள் தேதியில் கொடுத்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். நாங்கள் எங்களுடைய சேனலில் அடிக்கடி பிறந்தநாள் நோட்டு வீடியோ போட்டுக்கொண்டிருக்கிறோம். அதனால் தவறாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமும் இந்த மாதிரி நோட், happy birthday note இருந்தால் coinbazaar.comஇல் பொருட்களை வாங்கவோ விற்கவோ முடியும். அதனால் காயினாக இருந்தாலும் சரி, நோட்டாக இருந்தாலும் சரி, அதில் ரெஜிஸ்டர் செய்து நீங்கள் ஃப்ரீயாக சேல்ஸ் பண்ணி கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.